நமக்கு தெளிவாக தெரிகிறது இயேசு வருவார் என்று சொல்லி. ஏன்னா இந்த அடையாளங்கள் எல்லாம் நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சீக்கிரத்தில் வரப்போகிறார் என்று சொல்லி. அதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இயேசு எதற்காக வருகிறார் என்றால், வரார் வரார்னு சொல்றோம். எதுக்கு வராரு? நம்ம அழைத்து கொண்டு போக வராரு. அதுதான் சபையை கூட்டிட்டு போறதுக்கு தான் இயேசு வரார். சபையை கூட்டிட்டு போக இயேசு வரார் என்பது தெரிகிறது. ஆனால் சபை வருகையில் போகுமா? நாம் அதில் போகுவோமா? அதுதான் கேள்வி. நமக்கு வரார் வரார்னு சொல்றதுனால மட்டுமே நம்ம வருகையில் போயிட மாட்டோம். கொஞ்சம் பேருக்கு சர்ச்சுக்கு வர்றதுனால பரலோகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சபைக்கு வர்றதுனால பரலோகத்துக்கு போவோம் அப்படின்னு நீங்கள் கனவு கண்டீங்கன்னா அது தப்பு. சபைக்கு வர்றது முக்கியம். சபை கூடி வருவதை சில விட்டு விடுகிறது போல நீங்கள் விட்டு விடாதிருங்கள். ஆனால் சபைக்கு வந்து இங்கே என்ன சொல்லுகிறார்களோ அதை கேட்டு அதன்படி செய்தால்தான் நீங்கள் பரலோகத்துக்கு போக முடியும். என் சத்தத்தை ஒருவன் கேட்டு அதன்படி செய்தால்னு இருக்கு. நாம இன்னைக்கு வெறும் சர்ச்சுக்கு வர்றதையே பெரிய தியாகமா நினைக்கிற ஒரு குரூப் நம்மலாம். இந்த காலகட்டம் சர்ச்சுக்கு வரும்போதே சனிக்கிழமையே நம்ம என்ன சொல்றோம்னா, நாளைக்கு சர்ச்சுக்கு வேற போக வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப சர்ச்சுக்கு வேற அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு வேலையாகி போச்சு. எல்லா வேலையும் இருக்குது, இந்த வேலையும் இருக்குது அப்படின்னு ஆகி போச்சு. அப்ப நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, சபைக்கு வருவதனால் பரலோகத்துக்கு போக முடியாது. சபைக்கு வந்து அங்கே சொல்லிக் கொடுப்பதனால் மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும். அதே மாதிரி வருகையை பற்றின காரியங்களை நீங்கள் கேட்கறதுனால் மட்டும், அடையாளங்களை பார்க்கறதுனால் மட்டும், அந்த செய்திகளெல்லாம் நீங்கள் கேட்கறதுனால மட்டும் வருகையில் போயிடுவோமா அப்படின்னா இல்லை, அப்படி இல்லை. அந்த மாதிரி ஒரு இடத்துல கூட அப்படி கிடையாது. உங்கள் பையன் ஸ்கூலுக்கு போய் டீச்சர் எடுக்கிற பாடத்தெல்லாம் கேட்டேன், எல்லா நாளும் அட்டன் பண்ணிட்டேன், நான் ஸ்கூலுக்கு அட்டண்டன்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால மட்டும் என்ன செய்ய முடியாது, பாஸ் பண்ணிட முடியாது. அவங்க என்ன செய்யணும்? செல்ஃபோனை கீழே வைங்க, கவனிங்க, எல்லாம் என்ன பாருங்க, உடனே அப்படியே அங்கே எங்கே பார்க்குறீங்க? சபை என்பது செய்தி கேட்குற இடம், ஃபோட்டோ எடுக்கிற இடம் இல்லை, சரியா? கவனிங்க. அப்போது உங்கள் பையன் போய் ஸ்கூலுக்கு போய் செய்தி அந்த அவங்க எடுக்கிறதான டீச்சர் எடுக்கிற பாடத்தை கேட்டால் மட்டும் பத்தாது, அதை கேட்டு படித்து மனப்பாடம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன செய்யணும், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும். அப்போ தான் போக முடியும். நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த ஸ்கூலுக்கு போய் ஃபெயில் ஆயிடுவான் இல்லை பையன், ஹாஃப் இயர்லி குவார்டர்லியில். இந்த அப்பா திட்டுறதுக்கும் அம்மா திட்டுறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அப்பா திட்டும் போது எப்படி சொல்லுவாருன்னா, ஏண்டா உனக்கு நல்லா டியூஷன் வச்சிருக்கிறேன், ஃபீஸ் கட்டுறேன், கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேலை பார்த்து பார்க்குறேன், இப்படி ஃபெயில் ஆகிட்டு வந்திருக்கிறியே அப்படின்னு திட்டுவாங்க. ஆனால் அம்மா திட்டுறது ரொம்ப அழகாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா? உனக்கு நல்லா தானே வடிச்சு கொட்டினேன், நல்லா தானே தின்னேன், 3 வேளை நல்லா தானே சாப்பிட்றேன், சாப்பிட வழி இல்லாத பிள்ளைங்களாம் பாஸ் ஆகுது. சாப்பிட்றதுக்கும் பாஸ் ஆகுறதுக்கும் சம்மந்தம் இருக்குதா? இன்னும் சொல்லப்போனால் நல்லா சாப்பிட்டா பாஸ் ஆக முடியாது. அவன் சாப்பிட்டு நல்லா காலையில் போகும்போதே நல்லா போட்டு அமுச்சிடுறீங்க, போய் தூங்கிடுறான். எழுந்திரிச்ச உடனே லஞ்ச் அவர் சாப்பிட்றான், தூங்கிடுறான். வீட்டுக்கு வந்தோடனே சாப்பாடு போடுறீங்க, டியூஷனில் போய் தூங்குறான். வந்த உடனே சாப்பாடு போடுறீங்க, வீட்டில் வந்து தூங்கிடுறான். நல்லா சாப்பிட்டா என்ன செய்ய முடியாது, பாஸ் பண்ண முடியாது. அரை வயிறு தான் சாப்பிடணும் நியாயமா, சரி இருக்கட்டும். அப்போது பாஸ் பண்ணி போனால் தான் பரலோகத்துக்கு போக முடியும். அதே மாதிரி தான் செய்தி சபையில் கொடுக்கறத கேட்டு அதை உங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்தணும். நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம், பெதஸ்தா சர்ச்சில் நாங்கள்லாம் மெம்பர், அதனால பரலோகத்தில் உங்களுக்கு தனி இட ஒதுக்கீடு இருக்குதானா? இல்லை.
ஏஜி ஏசிஏங்கிறதுல தனி இட ஒதுக்கீடுலாம் கிடையாது. நம்ம அத்தனை பேரும் பரலோகத்தில் ஒரே சர்ச்சா இருக்க போகிறோம். எல்லாரும் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் உண்மையும் உத்தமமான பரிசுத்தமான கூட்டமாக இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது நாம் அந்த இடத்துக்கு போகணும்னா இங்கே உங்களுக்கு கொடுக்குற காரியங்களை கேட்கணும், செய்யணும். அப்போ வருகையில போறதுக்கு என்ன செய்யணுங்கிறதா ரொம்ப முக்கியம். அதான் நீங்க வாசிச்ச வசனம், அந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 35:36. வீட்டு எஜமான் வரும் பொழுது கல்யாணத்தை வந்து தட்டும் போது உடனே அவருக்கு திறக்கும்படி. இங்க 3 காரியங்கள் இருக்குது. அதுல முதலாவதாக உடனே திறக்கும்படி. அந்த உடனே திறத்தல் என்றால் என்ன? ஆண்டவருக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்குது. உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 3 வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது அவர் வந்து கதவை தட்டுகிறார்னு வசனம் சொல்லுது. அப்படிதானே இருக்குது? கதவை தட்டுகிறார்னு வசனம் சொல்லுது. தட்டும் பொழுது அவள் திறக்கவில்லை. மணவாட்டி என்ன செய்யறா? படுத்து கிடக்கிறா. படுத்து கிடக்கும் போது அவர் சொல்ற வார்த்தை என்ன? நான் வஸ்திரத்தை களைந்தேன், என் பாதங்களை கழுவினேன், நானோ நித்திரை கொண்டேன், என் ஆத்துமாவோ விழித்திருக்கிறது. எல்லாம் பேச்சு இருக்குது, பேசிட்டே இருக்கா. ஆனா கதவை திறக்கல. வாசலை என்ன செய்யறா? நின்றுகிட்டே இருக்கிறா. ஆனா என்ன செய்யல? கதவை திறக்கல. இதே நிலைமை தான் சபைக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கும் பொழுது வசனம் சொல்லுது, இதோ நான் வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன் அப்படின்னு இருக்கு. அப்ப சபைக்கு வந்து ஆண்டவர் ஏன் தட்டுறாரு? ஏன் சபை திறந்தில்ல? சபை ஆண்டவருக்கு திறந்தானே இருக்கணும் நியாயமா? அவர் வரும்போது உள்ள வரணும் இல்ல. ஆனா இங்க என்ன, அவர் வரும்பொழுது உடனே திறக்கும்படிக்கு. காலம் ஆயிருச்சு. இப்ப சபை கதவடைக்கிற இடத்துக்கு வந்துருச்சு. நம்ம ஆண்டவர் கொஞ்சம் ஜென்யூன் ஆண்டவர். பூட்டி இருக்கிற கதவுக்குள்ள வரமாட்டார். பைபிள்ல ஒரே ஒரு இடத்துல தான் பூட்டி இருக்கிற கதவுக்குள்ள கர்த்தர் வருவார். மற்றபடி வேற எங்கேயுமே பூட்டி இருக்கிற கதவுக்குள்ள கர்த்தர் வரமாட்டார். தட்ட தான் செய்வார். வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். உன்னத பாட்டுல இதோ தட்டுகிற நேசருடைய சத்தத்தை நான் கேட்டேன். அப்ப கர்த்தர் தட்டுறார். இந்த தட்டுற சத்தம் இதுதான். ஆனா தட்டும் பொழுது உடனே திறக்கிற ஒரு அனுபவத்தை அவர் எதிர்பார்க்கிறார். உடனே காத்திருக்கிற அனுபவம்னு அர்த்தம். அப்படி சவுண்டு கேட்ட உடனே சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது இப்ப இல்லை, போன ஜென்ரேஷன்ல இந்த செல்போன்லாம் கிடையாது. இல்லாத காலத்துல இந்த கணவர்கள் வேலைக்கு போயிட்டு வரும்போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வாசப்படியிலே உட்காந்துருப்பாங்க, இல்லை காத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பெல்லாம் டிவி கூட இருக்காது நிறைய பேர் வீட்டில். இப்படியே உட்காந்துட்டே இருப்பாங்க. சொல்லுவாங்க, இன்னும் அவரை காணோம், இன்னும் வர காணோம் அப்படிம்பாங்க. தூங்கவே மாட்டாங்க. வர்ற வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க? தூங்க மாட்டாங்க. அப்போ ஃபோனும் இருக்காது. இப்போ அப்படியே கிடையாது. பாருங்க, அவர் வந்துடுறாரு, கதவு அடைச்சிருக்குது, லைட் வேற ஆஃப் பண்ணிடுறாங்க. வந்து ஃபோனை அடி மேல அடின்னு அடிக்கிறாரு. ஃபோனை அடிச்சு பார்த்தா 4 கால் 5 கால் கடிச்சு தான் அப்புறம் எழுந்திருக்கிறாங்க. வந்துட்டு ரொம்ப அந்த கூலா அந்த அம்மா கேட்கும், எப்போ வந்தீங்க? அவர் சொல்லுவாரு, கதவை உடச்சி உனக்கு எத்தனை கால் பண்ணியிருக்கிறேன் பாரு அப்படின்னு. நல்லா தூங்கிட்டேன் அப்படிம்பாங்க. ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. இப்ப மணவாளன் வந்து தட்டி ஃபோன் பண்ணி கதறி கதவை உடைக்கிற நிலைமைக்கு போன பிறகுதான். அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் ஏஞ்சிடறான், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் ஏந்திரிக்க மாட்டாங்க. அப்போ மணவாளன் வாசல்னு தட்டு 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 தட்டுறார். ஆனா வருகையில அவருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு கேட்டா, உடனே திறக்கும்படிக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட காத்திருக்கிற சபை. எப்போ வருவீர் இயேசுவே, ஏங்கி உள்ள உம்மை தேடுதே சரண சொல்லுவாங்க. அந்த மாதிரி காத்திருக்கிற ஒரு சபை. காத்திருக்குதா சபை?
இன்னைக்கு சபைகள் நிறைய கதவு அடைக்கப்பட்ட சபையாக இருக்குது. கதவெல்லாம் பூட்டியாச்சு. அதாவது கதவு அடைக்கப்படுதுன்னா என்ன அர்த்தம்னா அவங்க படுத்துட்டாங்க, அவ்வளவுதான். படுக்கிறவங்க தான் என்ன செய்வாங்க? கதவை அடைப்பாங்க. தூங்க போகும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம்? கதவை அடைச்சிருவோம். அதனால தான் மணவாட்டி சொல்றா, நான் நித்திரை கொண்டேன். இன்னைக்கு சபை படுத்துருச்சு, விழிச்சிருக்கிற அனுபவம் இல்லை. அதுக்கு கீழே வசந்த ஆண்டவர் சொல்றாரு, மணவாளன் வரும்போது விழித்திருக்கிறவர்களாய் காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான். சபை விழித்திருக்கணும், எதிர்பார்த்திருக்கணும், ஆண்டவருடைய வருகைக்கு காத்திருக்கணும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, சபை கர்த்தருடைய வருகைக்காக தான் ஆயத்தம் கொண்டு வரப்பட்டது. சபைன்னு ஒண்ணு இருக்குனாலே எதுக்குன்னு கேட்டா அது கர்த்தருடைய வருகைக்காக மட்டும்தான். அதுக்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா சபைன்னு ஒரு அமைப்பு கிடையாது. ஆசாரிப்பு கூடாரம்னு ஒண்ணு இருந்துச்சு. அது உள்ள யாருமே போக முடியாது. எல்லாம் போய் வாசல்ல பலிபீடத்துல நிப்பாங்க, பலி செலுத்துவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அவங்க மொத்த பேருக்கு பேர் இஸ்ரவேல் சபையார், அவ்வளவுதான், காங்கிரிகேஷன். ஆனால் நமக்கு தான் அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாராம். பவுல் சொல்றாரு எபேசியர்ல சொல்லும் பொழுது, இது ரகசியமாய் வைக்கப்பட்டுதான் சபையின் காலம். அவ்வளோ பெரிய விசேஷம் சர்ச், மணவாட்டி அப்படிங்கிறது. அப்ப இந்த மணவாட்டியினுடைய எதிர்பார்ப்பு, கர்த்தருடைய எதிர்பார்ப்பு என்ன? காத்திருக்கிற ஒரு அனுபவம், விழித்திருக்கிற ஒரு அனுபவம். 25ஆம் அதிகாரம் மத்தேயுல வாசிக்கிறோம் இல்லையா? அந்த கன்னிகைகள் புறப்பட்டு வரும்பொழுது வசனம் சொல்லுது, நீங்கள் எஜமான் வரும்போது இன்ன நாளிகையில் வருவார் என்று அறியாதிருக்கிறபடினாலே விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு சபை விழிச்சிருக்கிற அனுபவத்துல இருக்குதா? எதிர்பார்த்திருக்கிற அனுபவத்துல இருக்குதா? சில சபைகள் தட்டினா கூட திறக்க மாட்டேங்குது. சில சபைகள் சத்தியத்துக்கு தட்டினாலும் திறக்க மாட்டேங்குது. அப்படியே வருகையை பத்தி கேட்டு பாருங்க, சும்மா அவர் அப்படிதாங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் இன்னும் நாள் செல்லும். யோசிச்சு பாருங்க, இப்போ இயேசு வருவார்னு காத்திருக்கிறோம், எப்படி உட்காந்துருப்பான்? வாசல்லே உட்காந்துருப்பாங்க. எப்ப சவுண்டு கேக்குதுன்னு கேட்பாங்க. வெளிப்படுத்தல் 22:17 வசனம் சொல்லுது, ஆவியும் மணவாட்டியும் வா என்பார்களாக. எக்ஸ்பெக்டேஷன். அப்படி ஒரு காத்திருக்கிற அனுபவம் இருக்குதா? அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குதா? நீங்க எரேமியாவின் புஸ்தகத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்க பார்ப்போம். எரேமியா 2:2 வாசிங்க.
நீ போய் எருசலேமின் செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால், விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்ற வந்த உன் இள வயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன்.
நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தையும், அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தை நான் நினைத்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அதனா வாழ்க்கைப்பட்ட போது இருந்த நேசம், கல்யாணமான போது ஃபர்ஸ்ட் நியூலி மேரிட் அப்படின்னு அர்த்தம். அந்த நியூலி மேரிட் அப்போ நீ இருந்ததை, அந்த நேசத்தை நான் பார்க்கிறேன் அப்படின்றார். அது என்ன நியூலி மேரிட்? அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். புதுசா கல்யாணமானவங்க பாருங்க, மாமியார் வீட்டுக்கு வந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா மாமியார் இருப்பாரு, மாமனார் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. ஆனா மணவாட்டியோட இருதயம் முழுக்க யார் மேல இருக்கும்? மணவாளன் மேல மட்டும்தான் இருக்கும். அவர் வேலைக்கு போயிருப்பாரு, எப்போ வருவாரு? ஏன்னா மற்ற எல்லாமே அந்நியமா படும், வேற எது மேலேயும் பழக்கம் இல்லை. அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவர் தான் ரிலேஷன், அவர் தான் பாண்டிங், அவரோட தான் இருக்கு. எப்போ வருவாரு? வீட்டுல மாமியார் சொல்லுவாங்க சாப்பிடுமான்னு, அவங்க சொல்லுவாங்க அவர் வந்துட்டா அத்தை. நான் சொல்றது வாழ்க்கைப்பட்ட போது, இப்ப இல்ல, நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சு கிடையாது. அதனால தான் ஆண்டவர் திருப்பி அந்த வார்த்தையை தெளிவா சொல்றாரு, வாழ்க்கைப்பட்ட போது.
வாழ்க்கைப்பட்ட போது அவர் வந்துட்டா அத்தை, அவர் வந்த உடனே சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுவோம், இல்லம்மா அவன் கொஞ்சம் லேட்டாக தான் வருவான், இருக்கட்டும் அத்தை அப்படிம்பாங்க. இப்போ கேட்டு பாருங்க, வந்து இவர் சாப்பாட்டுக்கு கதற வேண்டி இருக்குது. அம்மா சாப்பாடு எங்க இருக்கு? ஃப்ரிட்ஜில் இருக்கு பாருங்க. அம்மா அவ்வளோதானா? அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லையா? வேற ஒன்றும் இல்லை. ஆனா வாழ்க்கைப்பட்ட போது அப்படி இல்லை. வாழ்க்கைப்பட்ட போது கேட்பாங்க, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி இருந்து கேட்பாங்க திறந்துட்டு, உங்களுக்கு என்ன வேணும்? அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா அதை உள்ள இருந்து எடுத்து சுடு பண்ணி கொடுப்பாங்க அவங்க. அதனால தான் ஃப்ரிட்ஜு கிட்ட இருந்து கேட்பாங்க உங்களுக்கு என்ன வேணும்னு. வாழ்க்கைப்பட்ட போது இருந்த நேசம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த நியூலி மேரிட், அப்போ உனக்கு ஒரு நேசம் இருந்துச்சு, ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஒரு காத்திருக்குதல் இருந்துச்சு, எப்போ வருவான்னு ஒரு ஏக்கம் இருந்துச்சு, அதை நான் நினைத்திருக்கிறேன். சபை அதை தான் ஆண்டவர் சொல்றார் எபேசு சபையை பார்த்து, ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. காடுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. ஊழியத்துக்கு வந்த புதுசுல, ரட்சிக்கப்பட்ட புதுசுல, அபிஷேகம் பெற்ற புதுசுல நம்ம எப்படி இருந்தோம்? ரட்சிக்கப்பட்ட புதுசுல சபைக்கு ஓடி வரக்கூடிய வேகம் என்ன? அபிஷேகம் பெற்ற போது நம்ம பேசின அந்நிய பாஷையில இருந்த அந்த தாகம் என்ன? ஊழியத்துக்கு வந்த போது இருந்த வைராக்கியம் என்ன? எப்படியாவது சாதிக்கணும். போக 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 மங்கி போச்சு, சர்ச்சு படுத்துருச்சு, அந்த இன்ட்ரெஸ்ட் போயிருச்சு, அவ்வளவுதான். அப்படியே என்ன சொல்றது, சர்ச்சுக்கு வரவங்களை நீங்க பார்த்து பாருங்க, ஒரு 5 வருஷம் ஆச்சுன்னா அரை மணி நேரம் லேட்டா வருவாங்க, ஒரு கால் மணி நேரம் லேட்டு, அரை மணி நேரம் லேட்டு. அவங்க சொல்லிட்டே வருவாங்க, பாஸ்டர் துதி பகுதி தான் போயிட்டே இருக்கும். ஆனா ரட்சிக்கப்பட்ட புதுசுல பாருங்க, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாயெல்லாம் போடுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்து எல்லா வேலையும் செய்வாங்க. அப்புறம் 5 வருஷம் ஆகி போச்சு, சீனியர் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க இந்த காலேஜ்ல எல்லாம் சீனியர் ஆனவொடனே ரேக் பண்ணுவாங்க பாருங்க ஜூனியரை, அந்த மாதிரி இவங்க சீனியர் ஆயிட்டாங்க சர்ச்சில். அப்படியே லேட்டா தான் வருவாங்க, அப்படியே ஒரு அசம்பந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. நான் பெதஸ்தா சர்ச்சை சொல்ல, நீங்க நல்லவங்க, நான் சொல்றது வெளியே சரியா? அப்படியே உட்காந்துருப்பாங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அப்படியே இருந்துகிட்டு நான்லாம் அந்த காலத்துல சர்ச்சில்னு கதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளவுதான். ஆண்டவர் சொல்றாரு, நீ வாழ்க்கைப்பட்ட போது இருந்த நேசம் எங்கே? உனக்கு இருந்த அந்த வைராக்கியம். அதான் பவுல், ஏன் பவுலுடைய ஊழியம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஆரம்பிக்கும் போது எப்படி ஓட்டத்தை ஆரம்பிச்சாரோ முடிவு பரியந்தம் அப்படியே ஓடினாராம். நடுவுல ஒரு சோர்வடையவே இல்லையாமா, ஊழியத்துல ஒரு தேக்கம் வரலையாம், அல்லது ஒரு ஊழியத்தின் பாதையில் அவருக்கு வந்து ஒரு சோர்வு வரலையாமா. சிலருக்குலாம் ஊழியத்தின் பாதையில சோர்வு வந்துருச்சு. ஒரு பிரபலமான எவாஞ்சலிஸ்ட், நல்ல வயசானவர், இப்ப இல்ல, கர்த்தருக்குள் நித்திரை அடைஞ்சிட்டாரு. அவர்கிட்ட உட்காந்து ஒரு நாள் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவர் பார்த்தா அவருக்குள்ள அவ்வளவு சோர்வு இருக்குது. அவர் சொல்றாரு, இன்னைக்கு இருக்கிற ஊழியங்கள்லாம் பார்க்கும்போது ஏன் ஊழியத்துல இருக்கிறோன்னு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு தம்பினாரு. ஆச்சரியமா போச்சு. ஆனா அவர்லாம் ஒரு காலத்துல தமிழ்நாட்டை கலக்கின ஊழியக்காரங்க, மூளை முடுக்கெல்லாம் அந்த வேகம், அந்த மேல இருந்த பாரம், அது மேல இருந்த வைராக்கியம், ஏதோ ஒண்ணு காரணம். அது யார் வேணா இருக்கலாம், மத்தவங்க காரணமா இருக்கலாம், யாரோ ஒண்ணு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு சபை அந்த பாரத்தில் இல்லை, அந்த வாஞ்சையில் இல்லை, அந்த வருகையில போகணுங்கிறத அந்த தாகத்தில் இல்லை. சபை வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கு. சபைன்னா நான் சொல்றது இந்த கட்டடத்தை அல்ல, நம்மை நாம் வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். நாம இன்னும் இந்த உலகத்துல அடுத்து என்ன செய்யலாம், என்ன சாதிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படி ஓடிட்டு இருக்கிறோம். அதனுடைய விளைவாக மெயின் கோர்ஸை மறந்துட்டோம். நான் ரொம்ப ஒரு விஷயத்தை கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த செல்போன் ஒன்று இருக்குல்ல, இந்த செல்போன் பார்த்தீங்கன்னா பேசுறதுக்குரியது. செல்போனுடைய மெயின் கான்செப்ட் என்ன? கம்யூனிகேஷன், பேசுறது.
இப்போ நாள் ஆக ஆக நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த பேசுறதுல எந்த மாற்றமும் இல்லை, பேசுறதுல எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே தான் இருக்கு. ஆனா ஆட் என்ன கொடுக்குறாங்க பாருங்க, 10 mega pixel camera, 20 mega pixel camera, screen நல்ல LED screen, அடுத்து நல்ல கலர், நல்ல வடிவமைப்பு. பேசுறதுக்கு இதெல்லாம் தேவையா? ஒரு ஃபோன் பேசுறதுக்கு கேமரா தேவையா? ஃபோன் பேசுறதுக்கு கலர் தேவையா? ஒரு ஃபோன் பேசுறதுக்கு நல்ல ஸ்கிரீன் தேவையா? ஒரு காலத்துல இதெல்லாம் இல்லாமே பேசணுமா இல்லையா? பேசுதானே. அப்ப பேசுறதுக்கும் இப்ப பேசுறதுக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்குதா? பேசுறதுல கேட்கறேன், டிஃபரன்ஸ் இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஆனா இப்ப அவங்க அந்த பேசுற விஷயத்துல எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணல, பண்ண முடியாது, அவ்வளவுதான். ஒருத்தருக்கு ஃபோன் பண்றோம், ஒருத்தர் பேசுறாரு, அவர் குரலை மாத்தவா முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதனால போனை விற்கிறதுக்கு இப்ப என்ன பண்ணிட்டான், பேசுறத பத்தி அவன் கான்சன்ட்ரேட்டே பண்ணல. ஆனா மெயின் விஷயம் போன்ன்றது பேசுறதுக்கு தான். இப்ப என்னவா மாத்திட்டாங்க, கலரு, கேமரா எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் சர்ச்சோடைய மெயின் விஷயமே எதுக்கு சபை ஸ்தாபிக்கப்பட்டது என்றால் அவர் வருமளவும் நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இந்த உடன்படிக்கை இயேசு வர்ற வரைக்கும் இருக்கும். இயேசு வரதோட சர்ச் முடிஞ்சிடும். அவருடைய வருகை தான் கடைசி சர்ச்சுக்கு. ஆனா சர்ச்சு அந்த விஷயத்தை விட்டுட்டு இப்ப எல்லா விஷயத்திலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஃபெஸ்டிவல்ஸ், அப்புறம் வந்துட்டு டூரு, அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற எல்லாத்துலயும் இருக்கு. நான் இதெல்லாம் வேணாம்னு சொல்ல, அது உங்க இஷ்டம். ஆனால் மெயின் என்ன, நம்ம ஸ்கூலுக்கு பையனை அனுப்பிச்சோம்னா டைம் டேபிள் கொடுத்த உடனே, நான் என்ன வச்சு சொல்றேன், டைம் டேபிள் கொடுத்த உடனே பிடி பீரியட் எங்க இருக்குன்னு தான் பார்ப்போம். ஆமா தானே? பிடி பீரியட் எங்க இருக்குன்னு பார்ப்போம். பிடி பீரியடுக்கு ஃபெயில் ஆனாலும் பாஸ் ஆனாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆமா தானே? ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா பிடி பீரியட் இருந்தா அந்த வாரம் நமக்கு சூப்பரா இருக்கும், பேசுவோம். ஒரு பிடி பீரியட் தான் இருக்கு, ரெண்டு தான் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவோம். இப்ப யோசிச்சு பாருங்க, பிடி பீரியட்ல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் மெயின் சப்ஜெக்ட்ல இல்லாம போயிடுச்சு. ஆனா மெயின் சப்ஜெக்ட் தான் பாஸ் ஆகும். இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஓட்ட பந்தயத்துல சர்டிபிகேட் வாங்கி வச்சிருப்பான், அப்புறம் ஸ்போர்ட்ஸ்ல வாங்கி வச்சிருப்பான், பேச்சு போட்டியில வாங்கி வச்சிருப்பான். இது எதுவுமே 10வதுக்கு உதவாது, இது எதுவுமே 12வதுக்கு உதவாது. மெயின் சப்ஜெக்ட்ல பாஸ் ஆனா தான் உண்டு. அப்படி பாஸ் ஆனீங்கன்னா இதெல்லாம் உதவும். இந்த சர்டிபிகேட் எல்லாம் பாஸ் ஆனவங்களுக்கு உதவும். மெயின் சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டா சபை இன்னைக்கு மத்த எல்லாத்துலயும் கான்சென்ட்ரேட் பண்ணுது, பிஸியா இருக்கு. ஆனா மெயின் சப்ஜெக்ட் என்ன? கிறிஸ்துவை சந்திச்சு பரலோகத்துக்கு போறது, அதுல வீக். இப்ப மத்தபடி கேட்டா இவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயோ நாங்க மிஷினரிக்கு கொடுக்குறோம், நாங்க அங்க போய் ஊழியம் பண்றோம், டிராக்ஸ் கொடுக்குறோம், எங்க வீட்டுல ஒரு வீட்டு கூட்டம் நடக்குது, எல்லாம் இருக்குது. நீங்க பரலோகத்துக்கு போவீங்களா? நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? உங்க வீட்டுல வந்து பரலோகத்துக்கு போறதுக்கான ஆயத்தம் இருக்குதா?